1 பேதுரு 2ஆம் அதிகாரம் அதனுடைய 13ஆம் வசனத்தை வாசிப்போம். நீங்கள் மனுஷருடைய கட்டளைகள் யாவற்றிற்கும் கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு பார்த்தீர்களானால் இதிலே கர்த்தர் நிமித்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களும் சரி, அல்லது நாம் வேலை செய்கிற இடங்களிலும் சரி, மனுஷர் சொல்வது நாம் செய்ய வேண்டும். செய்வதற்கு முன்பாக நாம் ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் சொல்லுகிற அந்த காரியம், செய்ய சொல்லுகிற அந்த வேலை கர்த்தர் நிமித்தம் இருக்கிறதா, கர்த்தருக்குள் இருக்கிறதா, அல்லது வேதத்தின்படி இருக்கிறதா என்று சொல்லி நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி நீங்கள் அந்த செய்கிற அந்த காரியம் வேதத்தின்படி இல்லாதிருந்தால், கர்த்தருக்கு பிரியமானதா இல்லாதிருந்தால், நீங்கள் அந்த காரியங்களை, அவர்கள் சொல்லுகிற காரியங்களை, வேலைகளை செய்யாதிருப்பீர்களாக. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒரு சிலர் பார்த்தீர்களானால் வேலை ஸ்தலத்தில் இருக்கும்போது, வேலை செய்யும்பொழுது வேலை செய்கிறவர்கள் கிறிஸ்தவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு மேலாக இருக்கிற அதிகாரிகள் புறஜாதியாக இருப்பார்கள். அவர்கள் அந்த விக்கிரக ஆராதனை செய்ய சொல்லியும், அதே போல் அந்த விக்கிரக ஆராதனைக்குரிய அந்த காரியங்களை, வேலைகள் எல்லாம் செய்ய சொல்லுவார்கள். ஆனால் அப்படிப்பட்ட அந்த காரியங்களை நாம் செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது கர்த்தருக்கு சித்தமல்ல, கர்த்தருக்கு உகந்தல்ல, கர்த்தருக்கு அருவருப்பாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த காரியங்களை செய்யக்கூடாது. கர்த்தர் சித்தமானால் அந்த வேலையிலும் இருந்து வெளியே வந்துவிட வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கக்கூடாது. அது கர்த்தருக்கு பிரியமல்ல. ஆகவே நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையிலும், அவர்கள் மனுஷர்கள் சொல்லுகிற காரியத்திலும் நீங்கள் எச்சரிக்கையுடன், விழிப்புடன், ஜாக்கிரதையுடன் இருந்து அவர்கள் சொல்லுகிறது கர்த்தருக்குள் இருக்கிறதா என்று சொல்லி, கர்த்தர் நிமித்தம் நாம் செய்யலாமா, செய்யக்கூடாதா, சரியானதா, தவறானதா என்று சொல்லி நீங்கள் தீர்மானம் பண்ணி நீங்கள் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதே கர்த்தர் தேவன் பார்க்கிறார். ஆமென். அல்லேலூயா.